வணக்கம். ஆஸ்ட்ரோ சுந்தர் வீடியோ சேனலிலிருந்து சுஜாதா. இது ஜோதிட கேள்வி நேரம் பதிவு 10. சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நேயர்கள் அனைவருக்கும் கொஸ்டின் கேட்க சொல்லியிருந்தேன், எல்லாரும் கேட்டீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, என்ன கேட்டிருக்காங்கங்கிறத பார்க்கலாம். மல்லிகா என்பவர் சார், சென்னையிலேருந்து கல்யாணம், தன்னோட மகளுக்கு எப்போ கல்யாணம்னு கேட்டிருக்காங்க சார்.
ஓகேம்மா.
அவங்களோட டேட் டைம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. 1995ல் சார், ஜூலை 20 ஈவினிங் வந்து 6:35 PM பண்ணியிருக்காங்க சார்.
ஓகே. பிறந்திருக்காங்க.
பிறந்திருக்காங்க சார். அவங்க எப்போ கல்யாணம் ஆகும் என் மகளுக்குன்னு கேட்டிருக்காங்க சார்.
ஓகே. வணக்கம் திரு மல்லிகா மேடம். உங்கள் பெண்ணுக்கு திருமண பற்றி கேள்வி கேட்டிருக்கீங்க. பரணி நட்சத்திரம், மேஷராசி, மகர லக்னம் வருகிறது. இப்போது இந்த உங்களுடைய பெண்ணை பொறுத்த வரைக்கும் சர்பதோஷம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த சர்பதோஷம் கலத்திர தோஷமாக மாறுற காரணத்தினால உங்களுக்கு இது வரைக்கும் திருமணம் தாமதமாகி கொண்டிருக்கிறது. இது வந்து இப்போது நடக்கிற தசை பீரியட் வந்து சந்திர திசையில் சனி புதன் புக்தி நடக்குது. 9/11/2023லேருந்து 9/4/2025 வரைக்கும் நடக்குது. ஆனால் உங்களுக்கு இன்னும் இந்த இது திருமண காலம் அப்படிங்கிறது இன்னும் வரல. அந்த யோகம் வரக்கூடிய டைம் நவம்பர் 2025லிருந்து பிப்ரவரி 2026க்குள்ள திருமணம் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது நவம்பர் 2025லேருந்து தான் இந்த திருமண அமைப்புங்கிறதே உங்கள் பெண்ணுக்கு வருது. அப்போது அதுக்கு முன், அதாவது நீங்கள் ஜூலை மாதத்துலேருந்து நீங்கள் தீவிரம் காட்டினால் சீக்கிரம் அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு வருஷம் பொறுத்து கொள்ள வேண்டி இருக்கும். இது வேறு தோஷங்கள் இல்லை. இந்த சர்பதோஷம் வரக்கூடிய பையனுக்கு சர்பதோஷம் இருக்குதா, அது பாதிப்பு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். பார்த்து பின்னாடி தான் வந்து சேர்க்கணும். ஏன்னா இவங்க இப்போ உங்கள் பெண்ணுக்கு இருக்கக்கூடிய சர்பதோஷம் அப்படிங்கிறது களத்திர தோஷமாக மாறி பின்னாடி எந்த விதமான ஒரு இன்கன்வீனியன்ஸையும் கொடுத்துடக்கூடாது, ஒரு சிரமங்களை கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறது உங்களால் உங்கள் பெண்ணால் வரக்கூடிய கணவருக்கோ அல்லது வரக்கூடிய பையனுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சிரமங்கள் ஏதும் உங்கள் பெண்ணுக்கோ பாதிப்பு ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி திருமணத்தை நடத்துங்க. இதுதான் வந்து என்னுடைய பதில். இன்னும் அமைப்பு வரல, அமைப்பு அடுத்த வருஷம்தான் வருது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அடுத்த வருஷம் தான் ஆரம்பிச்சிடுச்சு, இன்னும் 3 நாள் தான். அதனால் இன்னும் இந்த 2025 தொடங்குகிறது. இந்த 2025 நவம்பர்லேருந்து உங்களுக்கு வந்து பீரியட் ஆரம்பமாகுது. அப்புறம் நவம்பர் 2025 பீரியட் ஆரம்பமாகுதுன்னா ஒரு பேக்கில் ஒரு 3-4 மாதம் முன்னாடியிலேருந்தே உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதாவது நான் பிப்ரவரி 2026க்குள்ளே நல்லபடியாக திருமணம் நடந்துவிடும். இதுதான் உங்கள் பெண்ணுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு. நன்றி. வேறு கேள்விமா
திரு மல்லிகா அவர்களுக்கு பதில் அளித்து விட்டார். நீங்கள் வந்து நன்றி வணக்கம்னு ஆன்சர் பண்ணால் போதும். நன்றிங்க. அடுத்தது ஒரு கேள்வி சார்.
சொல்லுமா.
சோபன் என்பவர் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு சார். 11/8/1999 3:45 காலை வேலூரில் சார்.
ஓகே ஓகேம்மா.
அவர் வந்து என்ன எனக்கு லவ் மேரேஜ் அப்படின்னு கேட்டிருக்காரு. அடுத்து சிறிய வயதிலிருந்து பயமாக இருக்குது, அதாவது எல்லாத்துலேயுமே அவருக்கு பயமாக இருக்கான் சார்.
ஓகே இருமா. அதாவது திரு சோபன் அவர்களே, நீங்கள் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க. 11/8/1999 3:45 AM. நீங்கள் கடகராசி, மிதுன லக்னம். இப்போது நீங்கள் 2 கேள்வி கேட்டிருக்கீங்க. ஒன்று வந்து காதல் திருமணமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு காதல் திருமணம் அமைவதற்கான வாய்ப்பு மிகவும் அதிகம். இது ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கு இது சிறு வயதிலிருந்து பயம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த சிறுவயது பயம் அப்படிங்கிறது வந்து இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிற தசை சுக்கிர தசை நடக்கிறது. இதுக்கு முன்னாடி கேது தசை அப்படின்னு நடந்தது. இந்த கேது தசையிலிருந்து தான், அதாவது 2016 முதற்கொண்டு உங்களுக்கு பயம் தோன்றி இருக்க வேண்டும். இது ஒன்று. அது ஏன்னு கேட்டால் அந்த தசை பகுதியானது, அந்த கேது தசையானது உங்களுக்கு பயத்தை கொடுக்கக்கூடியது. அது ஒன்று. அதாவது உங்கள் ஜாதகப்படி கேது தசை வந்து பயத்தை கொடுக்காது. பட் இருந்தாலும் உங்கள் ஜாதகப்படி அது கேது தசை பயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால அது ஒரு பயத்தை உண்டு பண்ணி இருக்கிறது. அதோடைய தொடர்ச்சி இந்த தசையிலும் உண்டு. இந்த தசையில் ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், இந்த தசை வந்து உங்களுக்கு 5, 12 உடையவன் தசையாக வர்றதுனால உங்களுக்கு ஒரு விதமான ஒரு பயத்தை உண்டு பண்ணும். இது எவ்வளவு காலம் அப்படின்னா இந்த தசை முழுவதுமே பயம் இருக்கத்தான் செய்யும். இதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் மகாலட்சுமி வழிபட்டு கொண்டு வந்தால் சரியாகி போய்விடும். இது வந்து இந்த பயம் இந்த தசையோடு முடிந்துவிடும். இந்த தசை வந்து உங்களுக்கு சுக்கிர தசை 2043 வரைக்கும் இருக்குது. இன்னும் ஆல்மோஸ்ட் 20 வருஷம் இப்போ தான் தொடங்கியிருக்கு. இன்னும் 20 வருடங்கள் இருக்கின்றன. இந்த 20 வருஷத்துக்கூடயே இந்த பயங்கள் எல்லாம் தானாகவே போயிடும். ஆனால் இந்த 20 வருஷமும் இருக்குமா அப்படின்னா அதிகபட்சமாக உங்களுக்கு வந்து 2030 வரைக்கும் இருக்கும். அது வரைக்கும் இந்த பயங்கிறது கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதனால் நீங்கள் வந்து இதுக்கு நீங்கள் வந்து வழிபாடு செய்வதை தவிர வேறு அமைப்பில்லை. வழிபாடு பண்ண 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 சரியாக போயிடும். இது இது இந்த இதில் அவ்வளோ பயம் கிடையாது. இருந்தாலும் ஒரு முதல் பகுதியில் கொஞ்சம் பயம் இருக்கத்தான் செய்யும். வேறு கேள்வி இருக்காமா?
சோபன் என்பவருக்கு பதில் அளித்தாங்க. நீங்கள் நன்றி வணக்கம்னு சொன்னாலும் சரி. Thank you sir. Sir, ஒரு பொதுவான கேள்வி.
சொல்லுமா.
ஜோதிடர்கள் அனைவரும் ஒரு நாட்டில் என்ன நடக்க போகுது, என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது, என்னென்னலாம் இயற்கை அழிவுகள் வரப்போகுது, என்ன ஒரு நாடோட இன்னொரு நாடு சண்டை போடுறது எல்லாமே சொல்கிறாங்க.
ம் ம்
ஆன்லைன்லேயும் சிலர் சொல்கிறாங்க, சிலர் நேரடியாகவும் சொல்கிறாங்க. உங்களுடைய ஜோதிடத்தில் சொல்ல முடியுமா சார்?
ஜோதிடம் இது இது இந்த ஒரு பொதுவான கேள்வி. இது எல்லா ஜோதிடர்களாலையும் சொல்ல முடியும். இது இவர் ஒருவர் தான் சொல்லுவார் என்றதெல்லாம் ஒரு அமைப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. இது வந்து சாதாரணமாக எல்லா ஜோதிடர்களாலும் கணிக்கக்கூடியது. இதில் என்ன ஒரு விஷயம் என்று கேட்டால், பொதுவான விஷயங்களை சொல்லும் பொழுது பெரும்பாலும் கணிப்புகள் தவறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு வந்து எரர்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் நான் அதிகமாக பதிவிடுவதில்லை. ஆனாலும் நான் பல வீடியோ பதிவுகளில் யூடியூப்பில் பல பதிவுகள் இட்டிருக்கிறேன். அது நடந்ததற்கான ப்ரெடிக்ஷன் சக்ஸஸும் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். இனி வரும் இந்த மாதிரி பின் வரக்கூடிய காலங்களிலும் இந்த மாதிரி பதிவிடுகிறேன். ஒன்றும் அது ஒரு பெரிய விஷயங்கள் கிடையாது. பட் இருந்தாலும் இந்த மாதிரி சொல்வது அவ்வளவு வரவேற்பை பெறுவதில்லை. ஒரு இயற்கை பேரழிவு என்பதை சொல்வது, இயற்கை பேரழிவு சொல்வது எல்லாருமே சொல்கிறாங்க. சொல்கிறதுனால வந்து எல்லா ஜோதிடர்களுக்கும் இது தெரியும். தெரியாத ஜோதிடர்களே இருக்க முடியாது. அதனால் வந்து அது எல்லாராலையும் சொல்ல முடியும். இதை வந்து இதுக்கு நேரம் ஒதுக்கி சொல்லணும் அப்படின்னு அவங்க வந்து பண்ணணும். அதுக்காக தான், வேறு ஒன்றுமே கிடையாது. அப்போ சொல்லலாம். வரக்கூடிய பதிவுகளில் பார்ப்போம். நன்றி. வேறம்மா?
நேயர்களே, இப்போதைக்கு எல்லாம் இயற்கையை பற்றி எல்லாமே கேட்டுட்டேன். ஒரு நாட்டுடைய பிரச்சனைகள் எல்லாமே சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நன்றி நேயர்களே, எப்போதும் ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
Thank you.
Thank you.
தேங்க்யூம்மா.